நேத்து ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி எடிட் பண்ணி ஷெட்யூல் போடுறதுக்கு முன்னாடியே தமிழகத்துல அரசியல் களமானது டோட்டலா மாறி போயிட்டு இருக்கு. நம்முடைய சரத்குமார் இருக்கார் இல்லையா, அவரு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்குள்ள அவருடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜக கூட மெர்ஜ் பண்ணிட்டாரு. அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் தமிழக பாஜக இணைஞ்சிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். அடுத்ததாக தமிழக பாஜக சார்பாக இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் கருப்பு சட்டெல்லாம் போட்டு சம மாசம் அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அதுல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுக மீது பல குற்றச்சாட்டுகளை வச்சு கடுமையா திமுகவை தாக்கி பேசியிருந்தாரு. அது என்னங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக இந்த ஆடு அமீர் இருக்கா இல்லையா, இந்த ஆடு அமீர் அவ ஏதோ பெரிய யோகியவான் மாதிரி விஜய் சொன்ன கருத்துக்கு ஆதரவு தரேன் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்கான். அவங்கிட்ட நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அதை கேட்டுட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் கண்டிப்பா இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் இந்த அளவு பெரிய பெரிய ட்விஸ்டுகள் இருக்கும்னு சத்தியமா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இதனாலதான் எனக்கு அரசியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அரசியலை பற்றி படிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த த்ரில்லர் படம்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த 3 மணி நேரம் த்ரில்லர் படத்துல இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் இந்த அரசியலை அப்சர்வ் பண்றது மூலியமா நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். பாருங்க, முந்தா நேத்து ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணியிருந்தேன். அதை நான் நேத்து ஷெட்யூல் போட்டிருக்கணும். பட் எடிட் பண்ண முடியாத சுச்சுவேஷனால அந்த வீடியோவை இன்னைக்கு போட்டுடலாம் சொல்லிட்டு இருந்தேன். அந்த வீடியோவை ஷெட்யூல் போடுறதுக்கு முன்னாடியே தமிழக அரசியல் களமானது டோட்டலா மாறி போச்சு. நடிகர் சரத்குமார் அவருடைய சமத்துவ மக்கள் கட்சி இருக்கு இல்லையா, அது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட தான் கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே சரத்குமார் அவர்கள் அவருடைய கட்சியை பாஜக கூட இணைச்சிட்டாரு. இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல பேர் மண்டல கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, குழம்பி போயிருக்காங்க. முக்கியமா இந்த சன் நியூஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல நேத்து மட்டுமே கிட்டத்தட்ட 25ல இருந்து 30 வரைக்கும் திரு சரத்குமார் அவர்கள் பற்றின செய்திகள் மட்டுமே போட்டுட்டு இருந்தான். அவன் போட்ட செய்திகள் எல்லாமே வயித்தெரிச்சல் பிடிச்ச செய்திகள் தான். அவ்வளோ வன்மத்தை கொட்டியிருப்பான், ஓன்னு அழுது ஒப்பாரி வச்சிருப்பான். அது எல்லாத்தையுமே நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் தனியாவே ஒரு வீடியோவா பண்றேன். நாம இன்னைக்கான மேட்ருக்குள்ள போயிடலாம். நம்மளுடைய சரத்குமார் அவர்கள் அவருடைய கட்சியை பாஜக கூட இணைச்சதுக்கு அப்புறமா தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமைத்துவத்தால் ஈர்க்கப்பட்ட சிறந்த தேசியவாதியான திரு சரத்குமார் அவர்கள் இன்று தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்கள் முன்னிலையில் அனைத்திந்திய சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். தனது கலைத்திறன் மூலம் தேசிய உணர்வு குரல் கொடுத்த திரு சரத்குமார் அவர்கள் தமிழக மக்களுக்கு சேவை செய்வதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்திருக்கும் நேரத்தில் திரு சரத்குமார் அவர்கள் எடுத்துள்ள முடிவு சரியான நேரத்தில் எடுக்கப்பட்டுள்ள முடிவாகும். தமிழக பாஜக சார்பில் பாஜக குடும்பத்திற்கு திரு சரத்குமார் அவர்களை மனதார வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு பதிவை போட்டிருந்தாரு. சரத்குமார் அவர்கள் பாஜக அபிஷியலா இணைஞ்சதுக்கு அப்புறமா, அவருடைய கட்சியை பாஜக இணைச்சதுக்கு அப்புறமா ஒரு சில நேரத்திலே, ஒரு சில மணி நேரங்களிலே, மணி நேரங்களா சொல்ல முடியாது, மணி துளிகளிலே நம்முடைய சரத்குமார் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்துல மோடியின் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஆட் பண்ணிட்டாரு. இப்ப எல்லாருமே ஆட் பண்ணிட்டு வராங்க இல்லையா, கே அண்ணாமலை மோடியின் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி பிராக்கெட்ல போடுறாங்க இல்லையா, அதே மாதிரி திரு சரத்குமார் அவர்களும் அவருடைய பேர் பக்கத்துல மோடியின் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஆட் பண்ணியிருக்காரு. இதுவும் பல பேர் மத்தியில வைத்தெரிச்சலை கிளப்பிருக்கு. பாவம் கதறி சாவறானுங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய பேர் பல கட்சியிலிருந்து தமிழக பாஜக இணைஞ்சிருக்காங்க. தமிழக பாஜக அப்பவே சொன்னாங்க, இன்னும் நிறைய பேர் பல கட்சியிலிருந்து தமிழக பாஜக வர போறாங்க, பாஜக இருந்து சேர போறாங்கன்னு. அப்போ எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தானுங்க. பட் இப்போ உண்மையாலே தமிழக பாஜக அப்போ சொன்ன மாதிரியே நடந்துட்டு வருது. இதையும் கொஞ்சம் பாருங்க. ஒருங்கிணைந்த சேலம் மாவட்ட ரஜினி மக்கள் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஏ செந்தில்குமார் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியாலும் தலைமை பண்பாலும் ஈர்க்கப்பட்டு தனது ஆதரவாளர்களுடன் இன்றைய தினம் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டார். அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் மக்கள் பணிகளில் நெருக்கமாக தொடர்புடைய குடும்பத்தில் இருந்து வந்த திரு ஏ செந்தில்குமார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்வதோடு தமிழக மக்கள் எதிர்பார்க்கும் சாமானிய மக்களுக்கான அரசியல் தமிழகத்தில் உருவாக அவர்கள் ஒவ்வொருவரின் உழைப்பும் நிச்சயம் வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு நிகழ்வு குறித்து ட்வீட் போட்டிருக்காரு. திரு சரத்குமார் அவர்கள் பாஜக அவருடைய கட்சி இணைச்சாரு பாத்தீங்களா? அப்போ ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. அது இங்க சைட்ல போற தயவு செய்து நீங்களும் பாருங்க.
இது சாதாரண கட்சி இல்லை. நாங்கள் எல்லாமே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை வெளியிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் இருக்கும், தனித்துவம் இருக்கும். குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன். அறிக்கையில் என்ன சொல்றாங்க, எப்பவுமே தனித்தன்மையாக அன்னைக்கு இது போட்டா நம்ம கிளாப் கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கையில் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நானும் உங்களை போன்று அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஃபேன். சினிமா துறையில மட்டுமில்ல, மனிதராக, அவருடைய மனிதராக, அந்த மனிதத்தன்மைக்காக இன்னைக்கு அந்த நேரம் வந்திருக்குங்க. கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்க, அது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது. 2024 நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் 50 ஆண்டுகள் நாம் பேசுவோம். மூன்றாவது முறையாக மோடி, 400 சீட்டை தாண்டி மோடி, அதிலே நானும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய கட்சியும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய தொண்டர்களும் பங்காற்ற வேண்டும். அப்படித்தானே ஆரம்பிச்சது. ஆனா அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல. மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேரம் பேசுவாங்க, எனக்கு நான் வந்தா எனக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன லாபம், இப்படி என்ன லாபம். இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம் மட்டும் கேட்டாரு, நாட்டுக்கு என்ன லாபம் மட்டும் தான் கேட்டாரு. எதுவுமே ஏன்னா உங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பாலாம் சொல்லி, நேற்று ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு நடந்து முடிந்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம், முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தார்கள். வந்து நம்முடைய தலைவர்கள்லாம் பார்த்து பேசிட்டு சுமூகமாக பேசிவிட்டு சென்றார். நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு 2 மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு. இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேங்க. நானும் ஒரு மற்ற அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது, எங்களுடைய கட்சியும் மற்ற அரசியல் கட்சியை போல் எப்பவும் இருந்தது கிடையாது. அதனால் நான் ஒரு கனத்த இதயத்தோடு, அதே நேரத்துல துணிவோடு, அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன். காலையில கட்சி நண்பர்கள்ட்ட நான் சொல்லணும், ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் சொல்ல போறேன். என்ன சொன்னாருனாங்க, நான் முழுவதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை மோடி அவர்களோடு இணைத்து தேசிய நீரோட்டத்திலே கலந்து நாம் 2024 தேர்தலுக்காக பாடுபட போகின்றோம் என்கின்ற வார்த்தையை சொன்னாங்க. அதனால்தான் நான் பேச ஆரம்பிக்கும் பொழுது சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறது சொன்னாங்க. இதுல வந்து ஒரு வேற்றுமையோ ஏற்றத்தாழ்வோ, இவங்க இன்னைக்கு வந்தாங்க நேற்று வந்தாங்க என்று பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பார்க்காதுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் ரெண்டு தான் நாங்க பாக்குறோங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறோம். அப்படித்தான் நாங்கள் அரசியலை பார்க்கின்றோம். யாரும் நமக்கு நேற்று வந்தாங்க வெளியிருந்து வந்தாங்கன்னு எப்பொழுதுமே இந்த கட்சி பார்க்காது. இப்ப பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
மிட் நைட் 2 மணிக்கு சரத்குமார் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு கால் பண்ணி இதை மாதிரி நான் என்னோட கட்சியை பாஜக கூட இணைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பாருங்க, மனுஷன் எந்த டைம்ல எப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு. அதுவும் இப்போ உங்களுக்கே தெரியும் எது மாதிரியான ஒரு குரூஷியல் டைம்னு சொல்லிட்டு தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடியே எவ்வளவு தைரியமா அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு பாருங்க. உண்மையிலேயே இந்த ஒரு முடிவுக்கே நாம திரு சரத்குமார் அவர்களை பாராட்டியே ஆகணும். மார்க் my word, Thiru Sarathkumar அவர்கள் எடுத்த இந்த ஒரு முடிவு இருக்கு இல்லையா, இவ்வளவு பெரிய முடிவுக்கு பாஜக தலைமை பெரிய அளவுல சரத்குமார் அவர்களுக்கு அவர் செய்த அந்த ஒரு காரியத்துக்கு ஏத்த மாதிரி பெரிய அளவு ஒரு விஷயத்த கண்டிப்பா செய்வாங்க. நீங்க எல்லாருமே அதை பார்க்க தான் போறீங்க. ஒண்ணு இணை அமைச்சர் மாதிரியான ஒரு பெரிய பதவி கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஆளுநர் பதவியை கண்டிப்பா கொடுப்பாங்க. சரத்குமார் அவர்கள் எடுத்த இந்த ஒரு முடிவுக்கு கண்டிப்பா பாஜக பெரிய அளவுல அதற்கான பிரதி உபகாரத்தை பண்ணதான் போறாங்க. அதை கண்டிப்பா நாம எல்லாருமே பார்க்க தான் போறோம். அடுத்ததாக தமிழகத்துல போதைப் பொருட்களை பிடிக்கிறது அதிகமா இருக்கு. எப்போ இந்த ஜாஃபர் சாதிக் மாட்டினானோ அதுக்கப்புறமாவே நிறைய இடங்களை இந்த மாதிரியான போதைப் பொருட்களை பிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்களை பிடிக்கிறாங்க. தமிழகத்துல போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து திமுக மீது குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே நீங்க செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் திமுகவிற்கு எதிராகவும் தமிழக பாஜக சார்பாக கருப்பு சட்டெல்லாம் போட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு, ஒரு போராட்டம் ஒண்ணு தமிழக பாஜக சார்பாக பண்ணியிருந்தாங்க. அப்போ தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுகவை கடுமையா சாடி பயங்கரமா வறுத்தெடுத்திருந்தாரு. தயவு செய்து இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் தலைவனுக்கு கட்சி பதவி கொடுத்து அங்கீகாரம் அளித்து போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறவிட்டு தமிழகத்தை போதைப் பொருள் தலைநகரமாக மாற்றியுள்ள மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்து தமிழக பாஜக சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்தே தமிழகம் முழுவதும் பெருகி வரும் போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் பரிமாற்றத்தை கட்டுப்படுத்த திமுக முற்றிலுமாக தவறி இருக்கிறது. கிராமங்களில் கூட கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் எளிதில் கிடைப்பதாக தெரிகிறது. திமுகவினர் நடத்தும் சாராய ஆலைகளின் வருமானத்துக்காக டாஸ்மாக் கடைகளை மூடாமல் தமிழக தாய்மார்களையும் சகோதரிகளையும் வஞ்சித்துக் கொண்டிருக்கும் திமுக தற்போது போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறியதன் மூலம் தமிழகத்தின் ஒவ்வொரு பெற்றோர்கள் மனதிலும் தங்கள் குழந்தைகள் எதிர்காலம் குறித்த அச்ச உணர்வையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சமுதாயத்தின் எதிர்காலமான தமிழக இளைஞர்கள் குறித்த எந்த அக்கறையும் இல்லாத திமுக அரசுக்கு கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து அப்படி மாதிரி இப்படி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அப்படியே அண்ணாமலை அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்துல பேசின சில முக்கியமான விஷயங்களை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இங்க சைட்ல போற தயவு செய்து அதை பாருங்க.
எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தார்களோ அப்பொழுதே நாம் அதிர்ச்சியிலிருந்து இருக்கின்றோம். இதை இப்ப வந்து ஜாஃபர் சாதிக் வந்து நமக்கு அதிர்ச்சி கொடுக்கல. திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும், நமக்கே சாதாரணமா முகம் சுளிக்கும் அளவுக்கு என்ன தெருவோரத்தில் தேவையில்லாத யாரோ நடமாடுறாங்களே, எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதற்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது, இதெல்லாம் திடீர்னு பார்க்கணும். ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட தகராறு பண்றாங்க, கேட்டாங்க ஒரு பியர் பாட்டில். ஏன் குழந்தைகள், நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம், பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த புத்தக பையில தேவையில்லாத விஷயங்கள், இதையெல்லாம் அதிர்ச்சியாக 33 மாத காலமாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம். சாதாரணமாக எல்லோரும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கோம்னா, என்னன்னே திமுக வந்ததுக்கு அப்புறம் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு, என்னன்னே தேவையில்லாத ஆளுகளா நடமாடுறாங்க, ரொம்ப எளிதா கிடைக்குது, கல்லூரிக்குள்ள கிடைக்குது, ஹாஸ்டல் வரைக்கும் போயிருச்சு. இத்தனை காலமாக இதை நாம் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து இது ஊர்ஜிதமாக இருக்கிறது. இவர்கள் தனி நபர்கள் கிடையாது. இந்த ட்ரக் என்று சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்துகள் விற்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிழலில் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விஸ்தாரப்படுத்தி குறிப்பாக தமிழகத்தினுடைய இளைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் படித்தோம். எனக்கு முன்னாடி பேசின நம்முடைய முன்னாள் தேசிய செயலாளர் கொள்கை வீரன் ஐயா ஹெச் ராஜா அவர்கள் ரொம்ப தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்க.
மேடையில மூத்த தலைவர்கள், நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் நாராயண திருப்பதி உட்பட துணைத் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, செயலாளர்கள் இருக்கிறாங்க, சுமதி வெங்கடேஷ் அக்கா, பிரமீளா சம்பத் அக்கா இருக்கிறாங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காயத்ரி தேவி அக்கா இருக்கிறாங்க. எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய செயலாளர், மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் சகோதரர் வினோத் செல்வம் அவங்க பட்டியலிட்டாங்க. இதற்கு நேரா எனக்கு முன்பு பேசிய கருணாகராஜன் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அவங்களும் இதை பத்தி சொன்னாங்க, ரொம்ப ஆழமா பேசினாங்க. எந்த அளவுக்கு இந்த கஞ்சா புழக்கம் என்பது எல்லா பக்கம் போயிருச்சு. ஐயா, நான் அதை பத்தி இப்ப பேச போறது இல்லை, நான் எல்லா தலைவர்களும் பேசிட்டாங்க. இப்பொழுது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நீங்க என்ன தீர்வு கொடுக்க போறீங்கன்னு கேட்கிறாங்க. அதை பற்றி மட்டும் நான் பேச விரும்புகின்றேன். ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு ஜனநாயகத்துல அரசை கண்டித்து ஒரு சாமானிய மனிதன் பேச முடியாதுங்க ஐயா. சாமானிய மனிதன் பேசினா வீட்டுக்கு போற கரண்ட்டை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க, வீட்டுக்கு போற தண்ணி பைப்பை கட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால்தான் அரசியல் கட்சிகள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது, தைரியமாக வந்து அரசியல் கட்சிகள் பேசுறாங்க. சகோதரர் விநாயகர் செல்வம் அவர்கள், சகோதரர் கருணாகராஜன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார், மாவட்ட தலைவர். கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் முக்கியங்க ஐயா. அந்த இஷ்யூனுடைய கோரத்தன்மையை மக்கள் முன்னாடி எடுத்து சொல்றோம். இன்று பாரதிய ஜனதா கட்சி தீர்வை நோக்கி எப்படி போறோம் அப்படிங்கறத உங்கள் முன்னால் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் முடிவெடுத்திருப்பதை உங்கள் முன்னால் சொல்ல விரும்புகின்றேன். ஐயா, நாளையிலிருந்து 7 நாள், நாளைக்கு வந்து நம்முடைய தேதி 13, 13ஆம் தேதியிலிருந்து 7 நாள் 19ஆம் தேதி வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் இந்த 7 நாள்ல 15 மணி நேரம் போதை பொருளை ஒழிப்பதற்காக களத்திலே நாம் வேலை செய்ய போகின்றோம். 15 மணி நேரம். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அடுத்த ஒரு வார காலம் முழுமையாக நாம் இருப்போம். இப்ப சகோதரர் போட்டிருக்காரு பாருங்க, say no to drugs and DMK. நான் சொல்றேங்க, say no to drugs and Dravidian parties. இந்த டிங்கிறது எல்லாத்தையும் தானே குறிக்குதுங்க. வேண்டாம், இன்னைக்கு எதுக்கு நாடகம், எதுக்கு கபட நாடகம்? இன்னைக்கு வந்து எதற்கு கபட நாடகம்? உங்க ஆட்சியில அதே டாஸ்மார்க்க ஒரு மாட்டுக்கிட்ட பால் கறக்கிற மாதிரி அதே டாஸ்மார்க் வச்சு உறிஞ்சி எடுத்தீங்க. மக்கள் எப்படி போறாங்க, எவன் சாவறான், எவன் பொழைக்கிறான், எவன் குடல்ல புண்ணு வருது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. டாஸ்மார்க் பணம் வருதா, கமிஷன் வருதா? அதனால் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா சென்னையில சொன்னார், எனக்கு வருத்தம் அளிக்கிறது, என்னை சங்கடப்படுத்துகிறது, எனக்கு நெருடலாக இருக்கிறது தமிழகத்தினுடைய போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பது. இன்னைக்கு நம்முடைய கடமை மோடி ஐயா சொன்னதை ஒரு சங்கல்பமாக எடுத்து நாம களத்துல வேலை செய்வோம் என்று சொல்லி
அதாவது அடுத்த 7 நாட்களுக்கு இந்த மாதிரி இந்த சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பண்ண போறோம். அதாவது தமிழக பாஜக சார்பாக பண்ண போறோம், மக்களிடையே அவேர்னஸ் ஏற்படுத்த போறோம் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இதுல சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஒரு 4 நிமிஷம் வீடியோவும் போட்டிருந்தாரு. நானும் அந்த வீடியோவை என்னுடைய சேனல்ல போட்டிருப்பேன். இதுல say no to drugs and DMK அப்படிங்கிற மாதிரி திரு வினோத் செல்வம் அவர்கள் போட்டிருக்காரு இல்லையா, அந்த டிஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அதிமுக அவங்களுடைய பங்குக்கு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அதிமுக ஆதரவாளர்கள் மற்றும் அவங்களுடைய இந்த நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அவங்க பேரு, அதுக்கு பக்கத்துல சே நோ டு ட்ரக்ஸ் அப்படி மாதிரி போட்டுட்டு அப்புறம் பிராக்கெட்ல திமுக கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எப்படி பாஜக இருக்கக்கூடியவர்கள் மோடிகா பரிவார், மோடி ஃபேமிலி, மோடியின் குடும்பம் அப்படி மாதிரி போட்டுட்டு வராங்க, அதை மாதிரி இந்த அதிமுக காரங்க say no to drugs and DMK அப்படி மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அந்த டி அப்படிங்கிற ஒரு விஷயமானது திமுக மட்டும் கிடையாது, திராவிட கட்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஆட் பண்ணி சொல்லியிருக்காரு. திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல திமுக, அதிமுக, இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை எந்தெந்த மாநில கட்சிகளுக்கெல்லாம் வருதோ அது எல்லாத்துக்குமே நாம நோ சொல்லணும் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இதுல சொல்லியிருக்காரு. இங்க ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். ஒரு 3 நாள் முன்னாடி திமுக எம்பி திரு வில்சன் அவர்கள் வக்கீல், அவர் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. யார் யாரெல்லாம் இந்த போதைப் பொருள் விவகாரத்துல திமுகவை லிங்க் பண்ணி பேசுறீங்களோ எழுதுறீங்களோ அவங்க மேல கிரிமினல் மற்றும் சிவில் வழக்குகள் தொடரப்படும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு வெளிப்படையாக இத மாதிரியான போதை விவகாரங்களுக்கு காரணம் திமுக தான், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இவ்வளவு ஈஸியா போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க, கிடைக்குது, கஞ்சாலாம் அவ்வளவு ஈஸியா விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை எடுத்து வச்சு காரி துப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசியிருக்காரு இல்லையா, முடிஞ்சா அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செஞ்சு அவர் உள்ள தள்ளுங்க பார்க்கலாம், கைது செய்யுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக இருக்கக்கூடியவர்கள்லாம் திரு வில்சன் அவர்களை நோக்கி சவால் விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவினர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களுக்கு திரு வில்சன் அவர்கள் எப்படி பதிலடி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கடைசியாக போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கினுடைய நண்பன், உறவினர், பார்ட்னர்னு சொல்லி நல்ல காசை ஆட்டைய போட்டு லக்ஸரி லைஃபை வாழ்ந்துட்டு வந்த இந்த ஆடு அமீர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இப்போ சமீபத்துல ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்கான். இதை பாருங்க. சிஏஏ எதிர்ப்பின் மூலம் நேர்மையான அரசியல் கணக்கை துவக்கி இருக்கும் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இயக்குனர் ஆடு அமீர் அவர் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்த திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக சொல்கிறாரு. அதாவது விஜய் அவர்கள் சிஏக்கு எதிராக ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தார் இல்லையா, அதற்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆடு அமீர் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் சிஏக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்த சொன்ன உடனே எப்படி ஒட்டுண்ணி மாதிரி ஓடி வந்து ஒட்டுகிறான் பாத்தீங்களா. இதே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாருன்ற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த விஜய என்னென்னலாம் பேசினா இந்த ஆடு அமீர் எப்படி எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சான். ஆனா இப்ப பாருங்க எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறான். இந்த ஆடு அமீர் இருக்கான் பாத்தீங்களா, இவன் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தான், விஜய் அவர்களுடைய அரசியல் சித்தாந்தம் என்னன்னு தெரியாது, அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போறாருன்னு தெரியாது, எதை மாதிரி அவர் அரசியலை கொண்டு போக போறாருன்றது தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது நான் எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படி மாதிரிலாம் என்னென்னத்தையும் உளறிட்டு இருந்தாரு. இப்போ விஜய் அவர்கள் இந்த சிஏக்கு எதிராக சாதாரணமா ஒரே ஒரு அறிக்கையை மட்டும்தான் வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா, ஒரே ஒரு அறிக்கையை மட்டும்தான் வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை பார்த்த உடனே விஜய் அவருடைய அரசியல் சித்தாந்தம் என்னங்கிறது அமீருக்கு தெரிஞ்சு போச்சா? தெரியாம கேக்குறேன், அமீருக்கு விஜய் அவருடைய அரசியல் சித்தாந்தம் தெரிஞ்சு போச்சா? அப்படி ஒரே ஒரு அறிக்கை மூலமா அமீருக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் சித்தாந்தம் தெரிஞ்சு போயிருந்ததுன்னா, இவ்வளோ வருஷம் இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் கூட தானே இவன் சுத்திட்டு இருந்தான். அப்ப ஜாஃபர் சாதிக் எப்படிப்பட்ட அயோக்கிய பையன் இந்த ஆடு அமீருக்கு தெரியாது? அப்பெல்லாம் தெரியலையா இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் எதை மாதிரியான காரியம் பண்றான்னு அப்பெல்லாம் இவனுக்கு தெரியலையா? டேய் அமீரு, யார் காதுல வந்து பூ சுத்துற? இப்ப நீ ஏன் உன் வாயால மாட்டின பாத்தியா? உன்னையும் என்சிபி அவங்களுடைய விசாரணை வளையத்துக்குள்ளதான் வச்சிருக்காங்க. தேவைப்பட்டா உன்னை தூக்கிட்டு போயிட்டு விசாரிக்கவும் செய்வாங்க. எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிப்பாங்க. அப்பெல்லாம் போயிட்டு நீ இந்த மார்க்கத்துக்கு பின்னாடி எல்லாம் ஒளிஞ்சிக்க முடியாது. உன்னோட நான் ஒரு இஸ்லாமியன், நான் இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நான் அது மாதிரிலாம் செய்ய மாட்டேன்லாம் சொல்லிட்டு உன்னுடைய சமூகத்துக்கு பின்னாடி நீ ஒளிஞ்சிக்க முடியாது. என்சிபி உன்னை தூக்கணும்னு நினைச்சாங்கன்னா தூக்கிட்டு போய் விசாரிப்பாங்க. அப்போ எல்லா உண்மையும் தெரிய வருடி. அது வரைக்கும் வெயிட் பண்ணு. ஸோ அவ்வளோதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.